மாவட்டம் கலிங்கப்பட்டியிலிருந்து வரோங்க. எங்க பாப்பாவுக்கு பேச்சு கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருந்தது. அதை காமிக்கிறதுக்காக ஐயா கிட்ட வந்தோம். இப்போ வந்து ஆறு தடவை வந் வந்திருக்கோம். பாப்பாவுக்கு நல்ல ப்ரோக்ரஸ் இருக்குது. கண்டினியூ பண்ணலான் இருக்கோம்.
ஓகே, இது வரையும் ஆறு முறை வந்திருக்கீங்க.
ஆ
ஓகே, ஒவ்வொரு முறை வேற ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா?
ஆ அவளோட அவளுக்கு எப்பயுமே தரப்படக்கூடிய உணவுல காஃபி டீ தவிர தவிர்க்க சொல்லியிருக்காங்க. மற்றபடி நான் நம்ம கொடுக்குற உணவே ஓகே அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்க.
வெஜிடேரியன், நான்வெஜ் அந்த மாதிரி ஏதாவது சொல்றாரா?
வெஜிடேரியன் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும்.
சரிங்க, ஓகே. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்களா?
நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுங்க ஐயா. எங்க பாப்பாவுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினம், அம்மாபட்டினத்துலேருந்து வர்றோம். யூடியூப்பில் பார்த்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சொல்லி நாங்கள் வந்து அந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் போகாத வைத்தியம் கிடையாது. எல்லா வேலைக்கும் ஒரு ஊராக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்துட்டு நான் சாமியை நாடி சாமி மேலே குணமாயிட்டா எங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
சரிங்க. சரிங்க. உங்க என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
எனக்கு கால் வலி, இடுப்பு வலி, உடம்பு ஃபுல்லாக பெயின். இந்த மாதிரி சொன்னாப்புல இந்த ஊரில் பார்க்குறாண்டு நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். அல்லாட கிருபையினால எங்களுக்கு நல்லா போனால் எங்களுக்கு சந்தோஷம்.
சரிங்க. இப்போ உங்களுக்கு ஐயா அந்த ஹீல் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, கால் நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
நல்லாவே இருக்குங்க.
சரிங்க. இப்போ நீங்க வந்து வலியோட வந்தீங்க, அவர் பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளவு மாற்றம் தெரிஞ்சது?
ஆமாம், கொஞ்சம் நல்ல மாற்றம் தெரியுது.
நல்ல மாற்றம்.
ஐம்பது பர்சன்ட்.
ம்.
ரெண்டு ரெண்டு பாதமும் மத மத மதப்பு இருக்குது. ரெண்டு கால் நரம்பு.
இந்த கால் மட்டும் கொஞ்சம் மத மதப்பு இருக்கு. இந்த இவ்வளோட மத மதப்பு.
நாங்கள் கோயம்புத்தூரில் லக்ஷ்மி பக்கத்துலேருந்து வந்துட்டுருக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தோம். இவருக்கு வந்து ஒன்றரை வருஷமாக லெஃப்ட் சைடு வந்து ஸ்ட்ரோக் பேரலைஸ் ஆகி போச்சு. நாங்களும் ட்ரீட்மெண்ட் கண்டினியூஸாக பார்த்துட்டு தான் இருந்தோம். சரி இங்கே வந்துட்டு தான் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம். ஐயா அவரை தொட்டு பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் அவரே அந்த ரூம்குள்ளேயே ஒரு நாலு தடவை தனியாகவே நடந்தார். பரவாயில்ல, எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. அவர் மறுபடியும் எப்போ வர்றதுன்னு கேட்டால் அவர் சொன்னார், உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது வந்தால் போதும் அப்படிங்கும்போது இதுலேயே அவர் பரிபூர்ணமாக குணம் ஆயிடுவார் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அதனால் அடுத்த தடவை வரும்போது அவர் தனியாகவே நடந்து வருவார் நீங்கள் டைம் கிடைக்கும் போது வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஐயா
இப்ப ஐயா தொட்டு பார்த்து அவர் வந்து தடவுனதுக்கு அப்புறம் அவர் நான் வீட்டுல நடந்ததுக்கும் இங்க வந்ததுக்கு அப்புறம் நடந்ததுக்கு டிஃபரன்ஸ் ஏதாவது தெரியுதுங்களா?
இருக்குங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா என்னோட சப்போர்ட் இல்லாமல் அவர் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கூட போக மாட்டார். எந்திரிக்கிறது கூட என்ன நான் பிடிச்சி தான் எந்திரிப்பார். எல்லாம் இப்படி தான் இருந்தது. இப்போ அவராக தான் தனியாக தான் உள்ள ரூமில் நடந்தார். அது வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, இருக்கும் ரெக்கார்டில் இருக்குங்க.
கண்டிப்பா நேராவே பார்த்தோம். ஸோ அதனால உங்ககிட்ட இருந்து ஒரு ஒப்பீனியன் கேட்கணுன்றதுக்காக தான். எங்கேருந்து வரீங்க சொல்லுங்க.
நாங்கள் அபிராமத்துலேருந்து வரோம்.
சரிங்க. என்ன என்ன பிரச்சனைக்காக பார்க்க வந்திருக்கீங்க?
எனக்கு குழந்தைக்காண்டி வந்தேன். எங்கள் அத்தைக்கு மூட்டு வலிக்காண்டி கூப்பிட்டு வந்தேன்.
ஆ ஆ சரிங்க.
கூப்பிட்டு வந்ததுன்னா இப்போ எங்களுக்கு மன திருப்தி இருக்குது. அடுத்தடுத்து வர்றப்ப எங்களுக்கு கொஞ்சம் கிளியர் ஆயிரும்.
ம்
எங்கள் அத்தைக்கும் இப்போ மன திருப்தியோடு தான் போகிறோம்.
ம் ம்
அடுத்தடுத்து நீ வர வர சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து வர வர கிளியர் ஆயிரும். எனக்கு என்ன இது இருக்குன்னு நான் சொல்லாமே அவங்களே சொல்லிட்டாங்க. என்னுடைய விரல்ல பிடிச்சி வச்சு அவங்களே சொல்லிட்டாங்க என்ன பிரச்சனை இருக்கு, என்ன இது வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு, உணவு முறையில் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன்ட்டு எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க.
சொல்லிட்டாங்க. ம் ம் ம்
அதை கொஞ்சம் மாற்றம் பண்ணோம்னா உனக்கு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
நானும் அதுக்குரிய முயற்சி எடுத்து அது பண்ணணும்.
ம் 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 ம்.
அப்போதான் கரெக்டாக இருக்கும். ஆனால் நல்லா திருப்தியாக இருக்குது எனக்கு. இப்போ தான் ஃபஸ்ட்டு அறிமுகம்.
மிஷின் எடு.
சரி, அது தூக்கி போட்டு.
தொண்ணூறு.
எவ்வளோ வாங்கணும் மிஷினு?
நாற்பத்தி ரெண்டு.
ஆ, நாற்பத்தி ரெண்டாயிரமா?
நாற்பத்தி ரெண்டு. ம்.
நியாயமா போச்சுடா.
ம்.
அது பாட்டு கேட்குற,
ம்.
இப்ப நல்லா கேட்குது.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல.
கேட்குது. ஆ, வயசு கேட்டாலும் கேட்குது.
என்ன கேள்விப்பட்டீங்க? அவங்க என்ன செய்யறாங்க?
ஐயா, நான் நிறைய இவங்க நான் பக்கத்து ஊர் தான்.
ஆ.
நானே எப்படி சொல்றேன்னா, பக்கத்துல நானே இதை பெருசா நான் நம்பல, தெரியல.
ம் ம் ம்
இந்த மாதிரி வருவாங்க போறாங்கன்னு கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான கார் இங்க வந்து நிக்கும்.
ம்
எங்க எங்கெல்லாம் உள்ள ஸ்டேட் காரு பூரா நிக்கும். நான் பார்த்திருக்கேன், இந்த வழியில அடிக்கடி நான் போவேன்.
ஆ.
ஆனா நானே அதை பெருசா நினைக்கல, நம்பல.
ம்
ஆனா நேரடியா நான் இப்ப வந்து பார்த்த பிறகுதான் அதனுடைய உண்மைத்தன்மை எனக்கு புரியுது.
ம் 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 ம்
புரிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா உண்மையிலே இப்படி ஒரு இப்படி ஒரு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி உலக அதிசயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுல இது ஒண்ணு.
ம் ஆமாங்க. சரி, நீங்க என்ன பண்றீங்க ஐயா?
நான் வந்து வர்த்தக சங்கத்துல மாநில துணைத் தலைவரா இருக்கேன்.
ஓ அப்படிங்களா, ரொம்ப வருஷம் தான். அப்ப நிறைய போக்குவரத்து அதிகமா இருக்கும், நிறைய இடத்துல கேள்விப்பட்டு.
நான் அடிக்கடி போ எல்லா தமிழ்நாடு லெவலுக்கு நான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஒரு இடம் இல்லை, எல்லா மாவட்டத்துக்கு எல்லாம் நான் போறேன்.
சரி.
ஆனா இந்த மாவட்டத்துல இந்த ஊர்ல இப்படி ஒரு இதுல இருக்குங்கிறது எனக்கு கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
நான் நேரடியா பார்த்த பிறகுதான் இதனுடைய தன்மை எனக்கு புரியுது.
புரிஞ்சது.
இன்னைக்கு நான் அனுபவபூர்வமா பார்த்த பிறகுதான் அதை நான் உண்மைத்தன்மை நிறைய நான் நம்புறேன்.
சரி.
இங்கே வந்ததில் எங்களுக்கு கொஞ்சம் மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஐயாவை பார்த்தோம். இப்போ கொஞ்சம் என் மகன் கொஞ்சம் காலை வச்சு நடக்கிறாப்புல. இது இன்னும் நாலு தடவை வந்தோம்னா இன்னும் நல்லா சரியாக போகும். எங்களுக்கு பூர்ண நம்பிக்கை இருக்குது ஐயா கிட்ட.
ஓகே ஓகே, இதான் முத முறை வரீங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு டைம்.
ஓகே.
ஆமாம், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க.
ஆ.
திங்கக்கிழமையிலேருந்து கூட்டம் ரொம்ப தான் இருக்கும்னு நினச்சோம். அது மாதிரியே இருந்தது. உள்ளே போயிட்டோம், திருப்தியாக இருக்குது. ஐயாவை பார்த்தோம். ஐயாவை பார்த்ததால மனசு நிறைவா இருக்குது. என் பையன் குணம் ஆயிடுவான், என் பேத்திக்கும் பார்த்தோம், என் பேத்தியும் குணம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ, நம்பிக்கை இருக்கு.
எனக்கு நம்பிக்கை மனப்பூர்வமாக இருக்குது, நூறு சதவீதம் இருக்குது சார்.
சரி, திருப்பி எப்போ வர சொல்லியிருக்காங்க?
திருப்பி உங்களால் எப்போ முடியுமோ அப்போ வாங்கன்னு இருக்காங்க.
அப்போ வாங்க.
நாங்கள் இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் வரலான் இருக்கோம் சார்.
சரி, சந்தோஷம்.
சார்.
ஈரோட்ல இருந்து வரோங்க.
சரி.
அம்மாவுக்கு ஒரு எட்டு மாசமா ஹிமரேஜ்ல பிரெயின் ஹிமரேஜ் ஆகி அம்மா ஒரு எட்டு மாசமா பெட் ரிட்டன் ஆயிட்டாங்க. கொஞ்சம் பிசியோதெரப்பி எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். பட் எந்த ஒன்றும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இல்லை. ஸோ அதனால ஐயா பத்தி கேள்விப்பட்டு பார்த்துட்டு இன்னைக்கு பார்க்கலான்னு இன்னைக்கு தான் முதல் முறையாக வரோங்க.
ம் ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வர்றது.
ஆமாங்க.
இப்போ அம்மா வீட்ல அங்க நீங்க இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கும் இங்க வந்து இப்போ அவங்க இது பண்ணதுக்கு அப்புறம் என்ன டிஃபரன்ஸ் ஏதாவது தெரியுதுங்களா?
டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் அந்த ஷூ அந்த எய்டெல்லாம் போட்டாங்கன்னா ஒரு ரெண்டு எட்டு எடுத்து வைப்பாங்க.
ஓகே.
இப்போ நீங்க இதெல்லாம் கழட்டிட்டு ஒரு நாலஞ்சு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுது அம்மாவால.
ஓகே.
அந்த டிஃபரன்ஸ் இருக்கு.
ஓகே.
ரொம்ப ரொம்ப பெரிய டிஃபரன்ஸா சொல்ல முடியாது, பட் ஓகே கொஞ்சம் ஒரு டிஃபரன்சஸ் இருக்கு, பாசிட்டிவ் சைன் இருக்கு.
ஒரு பாசிட்டிவ் சைனா இருக்கு. இப்போ உங்க நெக்ஸ்ட் உங்களை எப்போ வர சொல்லியிருக்காங்க?
ஒன் மந்த் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க.
இப்போ நை நைட்டே வந்துட்டோம் நாங்கள்.
நைட்டே வந்துட்டீங்க.
நாங்கள் நைட்டே வந்துட்டோம்.
டோக்கன் வாங்கிட்டு எவ்வளவு நாளா இங்க வரீங்க?
டோக்கன் வாங்கிட்டு இருந்தோம். நான் முதல்ல வந்தாங்க பத்து பதினஞ்சு நாள் மூணு நாள் வந்தேன்.
சரிங்க.
அப்போ வந்து போட்டு சாமி அவரை பார்த்தேன். பார்த்தங்காட்டிக்கு அவருக்கு உங்களுக்கு கொஞ்சம் பதினஞ்சு நாள் ஆகணும், லேட் ஆகும் அப்படின்னாங்க.
ஆ ஆ
அப்புறம் ஒரு பத்து நாள் ப பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்க அப்படின்னாங்க.
ம் சரிங்க.
அப்போ இப்போ வந்துருக்குறோம். இப்போ வந்ததுன்னு அவர் பார்த்தாரு.
முத முத என்ன ப்ராப்ளம் வந்தீங்க?
இது பேக் பெயின் வந்தோம்.
பேக் பெயின்.
ஆமாங்க, எனக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க.
ஆ ஆ சரிங்க.
கால் எரிச்சலாக இருந்தது, அது விட்டுருச்சுங்க.
ஆ பரவாயில்ல.
இப்போ அவர் இது பண்ணி விட்டுருக்குற அப்படிங்க.
ஸோ ஏற்கனவே ஒரு முறை வந்தீங்க, ஹீலிங் பண்ணியிருக்காரு. ஸோ ஆற்றல் மூலியமா இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ மறுபடியும் எவ்வளோ நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காருங்க?
அவர் விருப்பப்பட்டா வாங்க, நல்லா நல்லா போயிடும் அப்படின்ட்டு இருக்கிற அப்படிங்க.
சரிங்க, ஓகே.
அதுங்க
ஸோ உங்க இப்போ உங்களுக்கு வந்துட்டு இங்கே ரிலீஃபாக இருக்குங்களா?
ஆ ரிலீஃபாக இருக்குதுங்க.
சரிங்க, ஓகே.
சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ, அடிச்சோதி நீ நின்ன தாமரையாய் இழந்ததுவோ, படிச்சோடி ஆடையிடும் பல்கலனாய் நீ பைம்பொன் கடிச்சோடி கலந்ததுவே திருமாலே கட்டுரை என்று சொல்லக்கூடிய போற்றக்கூடிய மதுரை மாவட்டம் அருள்மிகு ஸ்ரீ கள்ளழகர் சுவாமி ஆலயத்திலிருந்து வந்திருக்கிறோம். ஐயாவை தரிசனம் பண்ணலான்னு இங்க பக்கத்துல ஒரு கும்பாபிஷேகத்திற்கு வந்தோம். அது சமயம் ஐயாவை பார்த்து ஒரு மரியாதை பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், நன்றி.
சீற்றமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஆயக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரெங்கும் வல்லவர் வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வரே தானியம்.
எங்க தாயார் மஞ்சள் தானா இந்த கல்யாண சுந்தரவல்லி தாயார் மஞ்சள் காப்பு தான். ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது. ஏன்னா இப்போ நமக்கு வந்துன்னா எல்லா ஒரு ஐநூறு கும்பாபிஷேகத்துக்கு மேலே போயிட்டேன்.
பிடிச்சிக்கிறேன். சரி.
இப்போதான் ஒரு சுகர்னு வந்து கொஞ்சம் கை காலெல்லாம் இதாகுது, முடக்கி வைக்கிற மாதிரி. ஆனால் போயிட்டு தான் இருக்கேன்னு வச்சுங்க. அதுக்கு ஏதாவது ஒரு ஐயா சொல்லு.
சைவம் தான், சைவம் தான், சைவ சைவம் தானே.
சைவம் தான், நானும் பியூர் சைவம். ஆமாம், நான் சைவத்திலே பாதி காய் சாப்பிட மாட்டேன், அந்த மாதிரி ரொம்ப சுத்த சைவம்.
ஒன்று இல்லை, அதை ஆமாம், சரி, அதை நம்ம சரி பண்ணிடுவோம். பால் பால் டீ பால் குடிக்கக்கூடாது, மோர் குடிச்சுக்கணும்.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
ம், அதுக்கு நெய் சாப்பிட்டுக்குங்க, மிச்சத்தை நம்ம பார்த்துக்குவோம்.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ம்.
ஆ.